மேசராசிக்காரங்களுக்கான மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. உங்கள் ராசிநாதன் வந்து செ செவ்வாய் பகவான் இந்த மாதம் பலம் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு யோகமான அமைப்புங்க. நீங்கள் தொட்டது தொடங்கும், தொழிலில் ஒரு முன்னேற்றம் வருங்க. பொருளாதார நிலையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி தனாதிபதியோட பரிவர்த்தனை நடக்கிறனால எல்லா நாளுமே உங்களுக்கு நல்ல நாளாக அமையுங்க. செய்கிற முயற்சிகளில் ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். தெய்வீக பயணங்கள் அதிகமாக போவீங்க. சூரியனும் சனியும் இந்த மாதம் முழுசும் கும்பராசியில் வந்து சேர்ந்துருக்கிறனால உங்களுக்கு வந்து அதுவும் குறிப்பாக லாபஸ்தானத்தை சேர்ந்துருக்கிறது பணவரவு நல்லா கொடுக்குங்க. படித்து முடிக்க படித்து முடித்த பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லாயிருக்கு. வருங்காலத்துக்காக வந்து நிறைய புதிய திட்டங்கள் போடுவீங்க. தொழிலில் வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. சில தடங்கல்கள் வந்தாலும் கடைசி நேரத்தில் உங்களோட காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. வெளிநாட்டிலேருந்து சில பேருக்கு அழைப்புகள் வரும். அது வந்து வெளிநாடு போகலாமா அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. எடுத்த காரியங்களில் நல்ல வெற்றி கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த பணியாளர்களோட தொல்லை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தீரும். பாதியில் நின்ன பணிகளை நீங்கள் தொடர்ச்சியாக இப்போ செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு யோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உடன்பிறப்புகளோட வழியில் சுப செய்திகள் உங்களுக்கு வந்து சேருங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கக்கூடிய ஒரு சூழல் சூப்பராக இருக்குங்க. வர வேண்டிய பாக்கி யாருக்காவது பணம் கொடுத்து வராமல் இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு வந்து வரக்கிறது வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கேஸ் நடந்துட்டு இருந்துச்சுன்னா அந்த கேஸ் இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியும். குரு சுக்கிரனும் வந்து பரிவர்த்தனை ஆகியிருக்காருங்க. இதனால் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்குங்க. இப்போ தனவரவு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். நிலம், பூமிகள், வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கும். மனசில் இருந்த கவலைகள் வந்து இப்போ நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு நல்லா இருக்குங்க. நிறைய பயணம் போவீங்க. பயணங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சூப்பராகவே இருக்குங்க. ஒரு சிலர் வந்து நான் வாடகை இடத்துல வந்து தொழில் பண்ணுறேங்க, அது சொந்த இடத்துக்கு மாற்றலாமான்னு கேட்டால் அது வந்து இப்போ மாறுறதுக்கான யோகம் நல்லாவே இருக்குங்க. அதே உத்தியோகத்தில் எதிர்பாராத நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களை விட்டு விலகி போன சொந்தக்காரங்க, உங்களோட உடன்பிறப்புகள், உங்களை உங்க கூட பிறந்தவங்க உங்களை பற்றி புரிஞ்சுக்காமல் போயிருந்தாங்கன்னா அவங்களா இப்போ உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட வந்து சேர்றதுக்கான ஒரு காலம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி வருங்காலத்துக்காக நீங்கள் வந்து புதிய முயற்சிகள் எடுப்பீங்க. அது ரொம்ப சக்ஸஸ் ஆக முடியும். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்குறதுக்கான காலகட்டமாகவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு வந்து கட்டாயம் கிடைக்குங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு வந்து வரப்போகுதுங்க. பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வருவாங்க. உங்கள் கிளைண்ட்ஸ் அதிகமாவாங்க. கலைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கௌரவ பதவிகள் கிடைக்கும். மாணவ மாணவிகள் வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் அக்கறை கூடக்கூடிய அற்புதமான அமைப்பு. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் மற்றும் திருப்தி, கொடுக்கல் வாங்கலும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதம் செவ்வாய்க்கிழமையில் முருக பகவான் வழிபாடு வந்து பண்ணுறது உங்களுக்கு அனைத்து விதமான யோகத்தையும் கொடுக்கும்.